நீங்க கேட்கிற துவாவுக்கு பதிலே வர்றதில்லையா? உங்க பிரார்த்தனைகள் அப்படியே காத்துல போற மாதிரி உணர்றீங்களா? வருஷக்கணக்கா தீராத தேவைகள், கஷ்டங்கள், இதையெல்லாம் நினைச்சு மனசு சோர்ந்து போயிருக்கீங்களா? இனி கவலைப்படாதீங்க. அல்லாஹ்வோட சக்தி வாய்ந்த ஒரு ரகசிய வார்த்தை இருக்கு. அது பதிலளிப்பவன் என்று பொருள்படும் யா முஜீபு. நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன், என் துஆ மட்டும் ஏன் கபூலாக மாட்டேங்குது என்று நொந்து போன தருணங்கள் உங்க வாழ்க்கையில இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். உங்க பிரார்த்தனைகளின் கதவை திறக்கப் போற ஒரு பொக்கிஷத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்கப் போறோம். அது அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் முஜீப். நம்ம எல்லாருக்குமே தேவைகள் இருக்கு. தீராத நோய், கழுத்தை நெரிக்கிற கடன், பிள்ளைகளோட எதிர்காலம், ஒரு நல்ல வாழ்க்கை துணை, சொந்தமா ஒரு வீடுன்னு நம்ம ஆசைகளும் தேவைகளும் மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கு. இதுக்காக நாம என்ன செய்றோம்? ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் ராத்திரியோட தனிமையிலும் கையேந்தி அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். யா அல்லாஹ், என் கஷ்டத்தை தீர்த்து வை, என் தேவையை நிறைவேற்று, என் நோயை குணப்படுத்துன்னு கண்ணீரோட மன்றாடுறோம். ஆனா சில நேரம் நாம கேட்கிறதுக்கு எந்த பதிலும் வராத மாதிரி ஒரு வெறுமையான உணர்வு வருது இல்லையா? நம்ம துஆ நிராகரிக்கப்பட்டுடுச்சோன்னு ஒரு சந்தேகம் மனசுல எட்டி பார்க்கும். இந்த உணர்வு ரொம்ப ஆபத்தானது. அது நம்ம ஈமானையே அசைச்சு பார்க்கும். நீங்க கேளுங்க, நான் பதிலளிக்கிறேன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த பிறகும் ஏன் என் விஷயத்துல மட்டும் இப்படி நடக்குது அன்னு நாம சோர்வடைஞ்சிடுறோம். இதுதான் ஷைத்தானுடைய மிகப்பெரிய சிக்கல். ஷைத்தான் உங்களை அல்லாஹ்வின் அருளிலிருந்து நம்பிக்கை இழக்கச் செய்ய முயல்கிறான். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அல்லாஹ் தன் அடியானோட பிரார்த்தனையை ஒருபோதும் வீணாக்கிறதே இல்லை. யா முஜீபு இந்த வார்த்தையின் சக்தியை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மாறும். யா என்றால் ஓ என்று அழைப்பது, முஜீபு என்றால் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவன். ஆக யா முஜீபு என்று சொல்லும்போது ஓ பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவனே என்று அல்லாஹ்வை அவனது அழகிய பண்பைக் கொண்டு நேரடியாக அழைக்கிறோம். இது உங்கள் பிரார்த்தனைக்கான சரியான சாவியை பயன்படுத்துவது போல. திருக்குரானில் அல்லாஹ் கூறுகிறான், என் அடியார்கள் என்னைப் பற்றி உம்மிடம் கேட்டால் நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கிறேன். பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் என்னை பிரார்த்திக்கும் போது நான் பதிலளிக்கிறேன் என்று சொல்லுங்கள். மேலும் அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அவற்றைக் கொண்டே அவனை பிரார்த்தியுங்கள் என்றும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். எனவே நமது கோரிக்கைகள் பதிலளிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக யா முஜீபு என்று அழைப்பது மிக மிக பொருத்தமானது. இந்த சக்தி வாய்ந்த பெயரை எப்படி, எப்பொழுது பயன்படுத்துவது?
ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்குப் பிறகும் துஆ கேட்பதற்கு முன் மனப்பூர்வமாக யா முஜீபு என்று சில முறை கூறிவிட்டு உங்கள் தேவைகளை கேளுங்கள். இரவின் கடைசி பகுதியான தஹஜ்ஜத் நேரத்தில் எழுந்து தொழுது உங்கள் துஆவில் இதை அதிகமாகச் சேர்த்து கண்ணீருடன் கேளுங்கள். நடக்கும்போதும் அமரும்போதும் உங்கள் நாவில் யா முஜீபு என்ற திக்ர் இருக்கட்டும். இங்கு எண்ணிக்கை முக்கியமல்ல, உங்கள் இதயபூர்வமான அழைப்புதான் முக்கியம். அல்லாஹ் என் பிரார்த்தனைக்கு நிச்சயம் பதிலளிப்பான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் கேளுங்கள். அல்லாஹ்வுக்கு அழகிய பெயர்கள் இருக்கின்றன. அவற்றைக் கொண்டே நீங்கள் அவனை பிரார்த்தியுங்கள். ஒரு அடியான் கவலையால் அல்லது துக்கத்தால் பாதிக்கப்படும் போது அவன், யா அல்லாஹ், நீ உன்னை பெயரிட்ட அல்லது உன் வேதத்தில் வெளிப்படுத்திய அல்லது உன் படைப்புகளில் ஒன்றுக்கு கற்றுக் கொடுத்த அல்லது உன்னுடன் மறைத்து வைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பெயரையும் கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன். குரானை என் இதயத்தின் வசந்தமாகவும் எனக்குள் வெளிச்சமாகவும் என் மனச்சோர்வை போக்குவதாகவும் என் கவலையை போக்குவதாகவும் ஆக்குவாயாக என்று அவன் துஆ செய்தால் அப்போது அல்லாஹ் அவனுடைய கவலையை நீக்கி அவனுடைய துக்கத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுவான் என்று கூறப்பட்டது. அல்லாஹ்வின் அழகிய பெயர்களை பயன்படுத்தி துஆ செய்வது அவனுடைய கருணையையும் உதவியையும் தேடுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும் என்பதை இந்த குர்ஆன் மற்றும் ஹதீஸ் வசனங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். யா ரஹ்மான், உமது கருணையையும் தயவையும் எங்களுக்கு பொழிவாயாக. அர் ரஹீம் மிகவும் இரக்கமுள்ளவன். யா ரஹீம், எங்களுக்கு இரக்கம் காட்டி எங்கள் தவறுகளை மன்னிப்பாயாக. அல் மலீக் பேரரசன். யா மாலிக், நீயே அனைத்திற்கும் மேலானவன். உன் வழிகாட்டுதலையும் பாதுகாப்பையும் எங்களுக்கு வழங்குவாயாக. அல் குத்தூஸ் பரிசுத்தமானவன். யா குத்தூஸ், எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்தி அனைத்து அசுத்தங்களிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். யா சலாம், எங்களுக்கு மன அமைதியையும் உடல் அமைதியையும் வழங்குவாயாக. அல் முஃமின் அபயமளிப்பவன். யா முஃமின், எங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தி அவநம்பிக்கையிலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக. அல் முஹைமீன் பாதுகாப்பவன். யா முஹைமின், எங்களை தீங்கிலிருந்து பாதுகாத்து உமது சத்தியத்திற்கு எங்களை வழிநடத்துவாயாக. அல் அசீஸ் அனைத்தையும் மிகைத்தவன். யா அஜீஸ், எந்த சிரமங்களையும் சமாளிக்க எங்களுக்கு பலத்தை வழங்குவாயாக. அல் ஜப்பார் நிர்பந்திப்பவன். யா ஜப்பார், எங்கள் உடைந்த இதயங்களை சரி செய்து எங்கள் பலத்தை மீட்டெடுப்பாயாக. அல் முதகப்பீர் பெருமைக்குரியவன், உயர்ந்தவர். யா முதக்கப்பிர், எங்களை உமக்கு முன்பாக பணிவுள்ளவர்களாக ஆக்கி பணிவின் ஞானத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. அல் ஹாலிக் படைப்பாளன். யா காலிக், எங்களுக்குள் தூய இதயத்தை உருவாக்கி எங்களை நேரான பாதையில் வழிநடத்துவாயாக. அல் பாரி உருவாக்குபவன். யா பாரி, உனது வழிகாட்டுதலாலும் கருணையாலும் எங்கள் இதயங்களை வடிவமைப்பாயாக. யா முசவ்விர், உருவம் அமைப்பவன். யா முசவ்விர், நீ விரும்பியபடி எங்களை வடிவமைத்து முழுமைப்படுத்துவாயாக. அல் கஃபார், மிகவும் மன்னிக்கக்கூடியவன். யா கஃபார், எங்கள் பாவங்களை மன்னித்து எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை தூய்மைப்படுத்துவாயாக. அல் வஹாப், வாரி வழங்குபவன். யா வஹாப், எங்கள் மீது உன் பரக்கத்தை பொழிந்து இந்த வாழ்க்கையில் எங்களுக்கு வெற்றியை வழங்குவாயாக. அல் கஹார், அடக்கி ஆளுபவன். யா அல் கஹார், எங்கள் எதிரிகளை வென்று எங்களை தீங்கிலிருந்து காப்பாற்றுவாயாக. அர் ரஸாக், உணவளிப்பவன், வழங்குபவன். யா ரஸாக், நாங்கள் ஒருபோதும் நினைத்துப் பார்க்க முடியாத ஆதாரங்களிலிருந்து எங்களுக்கு வழங்குவாயாக. அல் ஃபத்தா, அனைத்து கதவுகளையும் திறக்கும் இறைவன். யா ஃபத்தாஹ், எங்களுக்கு கருணை, வெற்றி மற்றும் வழிகாட்டுதலின் கதவுகளை திறப்பாயாக. அல் ஆலிம், யாவும் அறிந்தவன். யா அலிம், எங்களுக்கு நன்மைக்கு வழிவகுக்கும் ஞானத்தையும் அறிவையும் வழங்குவாயாக. அல் காபித், கைவசப்படுத்துபவன். யா காஃபிட், எங்களிடமிருந்து எல்லா தீங்குகளையும் தடுத்து உமது பாதுகாப்பை எங்களுக்கு வழங்குவாயாக. அல் பாசித், தாராளமாக கொடுப்பவன். யா பாசித், உமது கருணையாலும் புரிதலாலும் எங்கள் இதயங்களை விரிவுபடுத்துவாயாக. அல் ஹாஃபித், தாழ்த்த செய்பவன். யா காஃபித், எங்கள் சுமைகளை குறைத்து எங்கள் போராட்டங்களை எளிதாக்குவாயாக.